Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மாருதி சுசுகியுடைய ஆல்டோ LXI model car தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாருதி சுசுகியுடைய ஆல்டோ LXI model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மாடல் 2005 மாடலுங்க. 2 ஓனர் வண்டி, ஒரிஜினல் பெயிண்ட்லேயே உள்ள வண்டி தாங்க. ரீப்ளேஸ்மெண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லை. சென்ட்ரல் லாக் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. TN 34 Tiruchengode number வண்டி தாங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான். FC and insurance பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. LPG என்டாஸ்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குங்க. டேங்க் வந்து round tank, seat cover leather seat cover வந்து போட்டிருக்காங்க. ஏசி மாடல் வண்டி தாங்க. கம்பெனி ஒரிஜினல் பெயிண்ட்லேயே உள்ள வண்டி தான். நோ சிங்கிள் ப்ரஷ் டச்சப் கூட பார்த்தீங்கன்னா இல்லை. எல்லா கிளாஸுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கிளாஸ் தாங்க. தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தான். இந்த ஆல்டோ LXI இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 1,45,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,45,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மாருதி சுசுகியில் ஆல்டோ LXI model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய கார் மற்றும் அனைத்து விதமான வாகனங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.